வாடா உள்ளே பேசாம வான்னு சொன்னார். இப்படி உள்ளே போனோன்னா ஐயா கண்ணதாசன் ஐயா நல்லா பட்டை போட்டு பட்டு வேஷ்டி பட்டு சட்டு போட்டு அப்படி உட்காருன்றார். அது ஐயா கண்ணதாசன் ஐயான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் விடவே இல்லை. டெய்லி போய் ஒரு மூணாவது நாள் டெய் இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன்னை கொன்னே விடுவேன், உன்னை கொன்னே விட விட்டார். அப்புறம் நாலாவது நாள் நான் விடவே இல்லை அவரை. நாலாவது நாள் போயிருந்தேன். அவர் நாலாவது நாள் என்னால் அடிக்க வந்துட்டார். ஏ சாப்பிட்டேடான்னு கேட்டார். நான் நாலு நாளாச்சு நான் சாப்பிட்டு ஒரு மூணு மணிக்கு என்ன நேராக mgr சாப்பாடு ஃபுல்லாக கருவாடு மீன் கறி கீரை எல்லாம் கீரை கீரைலாம் வச்சார். நான் ஒரு ஆள் சாப்பாடு ஆறு ஆள் சாப்பாடு சாப்பிட்டேன். என்னை ஓரம் கட்டிட்டார். என் தம்பி நீ மூணு நாள் செட்டு வா, நாலு நாள் செட்டு வா, அஞ்சு நாள் செட்டு வா, ஒரு வாரம் செட்டு வா இப்படி சொல்லி ஆரம்பிச்சார். அப்புறம் ஒரு மாதம் செட்டு வான்னு யார். அப்போ வந்து எங்கள் அண்ணன் vijayakanth கேப்டனை பற்றி தப்பாக பேசுகிறனால நான் அவங்க கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லி நான் விலகிட்டேன். அதாவது ராஜ்கிரண் சார் மாதிரி உலகத்தில் யாரும் இல்லை.
ம்.
அதாவது யாரையும் போராமப்பட்டு பேச மாட்டார், யாரையும் குறை சொல்ல மாட்டார்.
கோட்டோ மியூசிக் நேயர்களுக்கு வணக்கம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிரிப்பை நம்ம மருந்தா பார்க்கும்போது அந்த சிரிப்பை நமக்கு கொடுக்குற ஒவ்வொரு comedy ஆக்டர்ஸும் நமக்கு வந்து ஒரு மருத்துவர்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இருக்கிற நம்ம ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். பட் இதே ஜென்ரேஷன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் கூட தெரியாம தான் இருந்துட்டு இருந்தோம். அதுக்கு முக்கியமான காரணம் அப்போ வந்த காமெடிஸும் அப்போ இருந்த comedy ஆக்டர்ஸும் தான் சொல்லி ஆகணும். அதில் முக்கியமான ஒருத்தர் தான் நம்ம சாரப்பாம்பு subburaj சார். இன்னைக்கு நம்ம அவர் தான் interview பண்ண போகிறோம். ஸோ வாங்க interview ஸ்டார்ட் பண்ணலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கிறப்பா.
ஓகே சார், நீங்கள் வந்து ஒரு comedy actor ப்ளஸ் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்திருக்கீங்க. உங்களுக்கு முத முதல்ல சினிமா ஆர்வங்கிறது எப்போ சார் வந்துச்சு?
நான் படிக்கும்போதே வந்ததுப்பா.
Okay sir.
நான் எட்டாவது படிக்கும் போதே வந்து ஸ்கூலில் நாடகம் போட்டு வந்தவன் நான். அப்புறம் வந்து என்னுடைய ட வாத்தியார்லாம் பார்த்துட்டு எங்கள் அப்பா வந்து சர்வர், அது புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், திருச்சி, தஞ்சாவூர்லாம் சர்வராக இருந்தார்.
ம்
பங்கு பிரிக்காத ஆளுகளே இருக்காது. அந்த மாதிரி ஒரு எங்கள் அப்பா அளந்தாருன்னா அப்படி ஒரு கரெக்டாக நேர்மையான உள்ளவர்னு சொல்லுவாங்க.
ம்
அப்போ வாத்தியார் வந்து சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் வந்து subburaj உங்கள் பையன் வந்து ரொம்ப அருமையான கதை வச்சுருக்கான், நல்லா நாடகம் போட்டிருக்கான், பிரமாதமாக பண்ணியிருக்கான், நீங்கள் வந்து சினிமாவில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வாத்தியார் வந்து கேட்கும்போது என்னென்னா, எல்லாரும் வந்து என்னடா படிக்க போகிறீங்க என்னடா படிக்க போகிறீங்கன்னு கேட்பாங்க. டாக்டர் ஆக போகிறேன், வக்கீல் ஆக போகிறேன், மிலிட்ரி மேன் ஆக போகிறேன், போலீஸ் ஆக போகிறேன், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ வந்து நான் வந்து சொன்னேன் எங்கள் டே வாத்தியார்கிட்ட, நான் வந்து டேரக்டர் ஆக போகிறேன் சார், கதை வசனம் திரைக்கதை எழுதி நான் இயக்குனராக போகிறேன்னு சொன்னோம். இதெல்லாம் புதுசாக இருக்குன்னு சொல்லி அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க ஸ்கூல்லேயே பயங்கரமாக. அப்போ வந்து நான் வந்து என்னடா என்னடா கதை வச்சுருக்கேன், அப்புறம் நான் கதை சொன்னோன்னா அவங்க ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்லி அவனை எங்கேயாச்சும் சினிமாவில் சேர்த்து விடுங்க, ஏன்னா காரைக்குடியில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து ப்ரொடியூசர் டைரக்டர் இருக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து என்ன சொல்கிறாரு, அப்படியா என்னடா கதை வச்சுருக்கேன்னு கேட்குறாரு. நான் நல்லா நிறைய கதை வச்சுருக்கப்பான்னு சொன்னேன். அப்போ வந்து என்ன வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் சென்ற பிறகு என்னை காரைக்குடிக்கு கூட்டிகிட்டு போனார். ப பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி சிவன் தேட்டரில் இறங்கி அங்கே நடந்து போவோம். அவர் பெரிய காரைக்குடி செட்டியார் வீடு. அந்த செட்டியார் வீட்டில் வந்து உள்ளே நினச்சா யார் வீட்டுக்குப்பா போகிறேன்னு கேட்டார். வாடா உள்ளே பேசாமல் வான்னு சொன்னார். இப்படி உள்ளே போனோன்னா ஐயா கண்ணதாஸ் ஐயா நல்லா பட்டை போட்டு பட்டு வேஷ்டி பட்டு சட்டு போட்டு அப்படி உட்காருன்றார். அது ஐயா கண்ணதாஸ் ஐயான்னு எனக்கு தெரியாது. நான் வந்து படம் தான் பார்த்துருக்க ஒழிஞ்சு அவங்க வந்து தெரியாது. அப்போ வந்து யாருப்பா உட்காந்துருக்கு, வா மாணிக்கம் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு எங்கள் அப்பா கூப்பிட்டார். எங்கள் அப்பா பேர் மாணிக்கம். இப்போ அங்கே போனோடனே ஐ இவன் தான் சுப்புராஜா உன் பையன், பையன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கான், இவன் கதை வச்சிருக்கான் யாருன்னு கேட்டேங்க. அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட ஐயா கண்ணதாஸ் ஐயான்னு நான் ஓடிய போய் விழுந்த ஐயா இவர் சொல்லாமையே கூட்டிகிட்டு வந்துட்டார் ஐயா, இல்லாட்டி நாங்கள் வந்து மாலைகளை வாங்கிட்டு வந்திருப்பையா, சால்வை வாங்கிட்டு வந்திருப்பையான்னு சொல்லி ஒரே இது ஒன்று. நான் அப்படியா ஒன்றும் கவலை இல்லை, அதெல்லாம் வேண்டாடா, ஒன்றும் கவலை இல்லை, என்ன நீ என்ன கதையெல்லாம் வச்சுருக்கியாம்லோ, இன்னும் பயங்கரமாக இருக்குன்னு சொன்னார். ஆமையா நிறைய கதை இருக்கியான்னு சொன்னேன். அப்போ வந்து கதை சொல்கிறியா அப்படின்னு கேட்டார். உடனே சொல்கிறியான்னு சொல்லிட்டு நான் சொல்ல ஆரம்பித்தேன். நான் இப்படித்தான் உனக்கிட்ட உன்னை பேசுகிற மாதிரி தான் நான் அவர்கிட்டையும் பேசுகிறேன், பயம் இல்லாமல் தெளிவாக அழகாக ஒரு பத்து சீன் சொன்னேன். சொன்ன உடனே அப்படியே நிறுத்திக்கடா, பிரமாதமாக சொல்கிறான் இவன் சினிமாவுக்கு தான் கரெக்டு, மாணிக்கா நான் கொண்டு கூட்டிகிட்டு போகிறேன், நான் மூணு நாள் சென்று ரெண்டு நாள் சென்று போகிறேன், நீ கூட்டியாண்டு விடு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அப்புறம் ரெண்டு நாள் சென்ற பிறகு ஐயா தான் என்னை கூட்டிக்கிட்டு சினிமா இதுக்கு வந்து வந்து கவிதா ஹோட்டல், அப்போ அவர் ஹோட்டல் இருந்தது தேனாம்பேட்டையில், கமலஹாசன் வீட்டுக்கு எதிரில். அப்போ நான் வந்து அங்கே ரூமில் வந்து ஒரு மேனேஜரை சொல்லி இந்த ரூம் ஒரு ரூமு மேலே உங்கள் கூட இருக்கிற ரூமில் தங்க சொல்லு, அவன் அவன் அசண்டாக சேர போகிறான், நான் சேர்த்து வர்றேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவருக்கு சாப்பாடெலாம் வாங்கி கொடுங்க, நேர நேரத்துக்கு நல்லபடியாக கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள், நாலு நாள் வரவே இல்லை ஐயா.
நீ கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்களே, யார்? நான் வெளியே எனக்கு தெரியாது வெளியே வர்றதுக்கு போகிறதுக்கெல்லாம். அப்போ வந்து நாலு நாள் நாலாவது நாள் கேட்டேன், இந்த மாதிரி அந்த மேனேஜரை, இந்த மாதிரி ஐயா இந்த மாதிரி ஐயா வீடு எங்கே? நான் பார்க்கணும், விட்டுட்டு போயிட்டார் படைக்கு, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது. ஆனால் வீடு நேராக போனீங்கன்னா இதை ஞாபகத்தில் வச்சுக்க, நேராக தான் இருக்குது. போய் நேராக போய் ஐயா கண்ணதாச ஐயா வீடு எங்கே இருக்குது? அங்கே ராஜகுமார் தேட்ரு, அந்த தேட்டருக்கிட்ட போய் கேளு, அவங்க சொல்லுவாங்க. பார்த்துட்டு போன வழியிலேயே வந்துரு சொன்னார். அப்புறம் நான் நேராக போயிட்டேன். போய் கேட்டுக்கிட்டு போயினா அங்கே ஐயா இருந்தார். ஏ என்னடா கேட்டார். ஐயா நீங்கள் நாலு நாளாச்சு வந்து என்ன சொன்னார். இரு இருடா சாப்பிடு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டியா சாப்பிட்டே ஐயான்னு சொன்னேன். சரிந்தா அப்படின்னு சொல்லி காசு கொடுத்தார், நூறுரூவா கொடுத்துட்டு நேராக நான் போய் அங்கேயே இரு, ரூமில் இரு, நான் வந்து எல்லாம் கேட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டார். அப்புறம் ரெண்டாவது நாள் வந்தார். வந்தவொடனே நேராக வந்து ஒரு சிஎன் சமூகத்துக்கிட்ட கொண்டு அருணா ஹோட்டலில் தங்கிட்டார். அவர்கிட்ட சொல்லிவிட்டார். அவர் தான் பாட்டு எழுதுறார். அப்போ அங்கே வந்தோடனே அந்த சிஎன் சமூகம் சார் வந்து என்ன பண்ணுறாரு, பிரமாதமான கதை வச்சுருக்கா, மிகப்பெரிய திறமைசாலி பையன், நல்லா பையன், ரொம்ப அருமையான குடும்பத்தில் உள்ள பையன், நிறையா கதை வச்சுருக்கான். நான் சீன் கேட்டோன்னு மிரண்டு போயிட்டேன். அவர் ஐயா சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போகிறார். அவர் சிஎன் சமூகம் என்ன சொல்கிறாரு, என்ன கதை பாரு என்ன வச்சிருக்காரு. நான் சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்.
அப்புறம் சரி என் கதையை நான் சொல்கிறேன், இதுக்கு ஒரு நாலு சீன் ஒரு பத்து சீன் வேணும் தம்பி, ஒரு லவ் சீன் ஒரு நாலு சீன் வேணும், ஒரு சென்டிமெண்ட் ரெண்டு சீன் வேணும், ஒரு ஆக்ஷன் பிளாக் வேணும், ஒரு குடும்பத்தில் ஒரு ஊடல் கீடல் எல்லாம் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுடைய சீன் வேணும்னு கேட்டார்.
ம்.
அவர் கதை சொன்ன உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், உடனே லவ் சீன் சொல்லிவிட்டேன். இப்போ குடும்பத்தில் உள்ள சீனுகளை சொன்ன உடனே அவருக்கு ஒரு ரெண்டு நாளையில் அவர் சீன் பத்து சீன் நான் சொல்லிட்டேன். ஓகேடான்னு சொல்லி அவர் ரொம்ப பாராட்டிட்டார்.
ம்.
தெளிவாக இருக்கிறார் ரொம்ப. அதுக்கு பிறகு என்னை ரொம்ப தூக்கிட்டார் அவர். ஐயா கண்ணதாசன் ஐயாவுக்கு சொல்றது மாதிரியே அப்படி இருக்குன்னு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் அசோசியேட்டரை விட நான் என்னைய பயங்கரமாக வச்சுட்டார்.
ம்.
அப்புறம் ஐயா வந்து கதை பாட்டு எழுதி கொடுக்குற அவருக்கு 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 பிரச்சனை இருக்குது. பிரச்சனையெல்லாம் என்னை ஓரங்க அவர் அவரை பற்றி பேசுவார், எதை பேசுவார், என்னை ஓரம் கட்டிட்டார். என் தம்பி நீ மூணு நாள் செட்டு வா, நாலு நாள் செட்டு வா, அஞ்சு நாள் செட்டு வா, ஒரு வாரம் செட்டு வா, இப்படி சொல்லி ஆரம்பிச்சார்.
ம்.
அப்புறம் ஒரு மாதம் செட்டு வான்னு சொல்லுவார். இப்படி நல்லா இருந்து ஒரு ஷூட்டிங் வர பத்து நாள் ஷூட்டிங் நடத்திட்டோம். அப்போ நல்லா இருந்தவர் இந்த மாதிரி ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு நான் அந்த அசோசியேட்டை கேட்டேன், தம்பி நீ வந்து ஐயா கண்ணதாசன் ஐயா மூலமாக நீ வந்த, இங்கே ரெக்கமெண்ட் மட்டும் வரவே கூடாது, உன்னுடைய திறமை வச்சு வரணும். நீ அருமையாக கதை சொல்கிற, அருமையாக இது பண்ணுற, நல்ல ஆன்ரைட்டி இருக்குது, சூப்பராக இருக்குது. நீ என்ன பண்ணுற, யாரும் ரெக்கமெண்ட் இல்லாமல் வரணும். இப்போ ஐயாவுக்கும் கண்ணதாசி ஐயாவுக்கும் பிரச்சனை. அது அவர் ஏதாவது பேசுகிறதுக்கு அவர் கண்ணதாசி ஐயா பற்றி எதுவும் சொல்லுவார். அதனால் நீ இருந்தீங்கன்னா நீ போய் சொல்லிவிடுவார். அதனால ஓரம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஓரம் கட்டிட்டாங்க.
ம்
என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன், தேவர் ஃபிலிம்ஸுக்கு போயிட்டேன். தேவர் ஃபிலிம்ஸ் போய் பார்க்குறேன், எல்லாரையும் பார்க்குறேன். இந்த பக்கம் இவரை ஏ ஜெகநாதனை வந்து பார்க்குறேன். அப்புறம் எஸ்பி முத்துராமன் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி அதுக்குள்ளே நான் எல்லா பரபரப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அப்புறம் அங்கே தேவர் ஐயா வீட்டில் ஐயாலாம் தேவர் ஐயாலாம் என்னை கண்டா, என்ன subburaj என்ன அசன் சரிடா பார்ப்போம், அடுத்த படத்துக்கு பார்ப்போம்டா சொல்கிறாரு. இப்படி இருந்து இந்த படத்தில் சேர்த்துருங்க ஐயா, ரொம்ப க இதாக இருக்குய்யா, வெ வெறி கொண்டு இருக்கிறியான்னு சொல்கிறேன். அப்போ தூயவன் சார் எனக்கு பழக்கம் ஏற்பட்டு, தூயவன் சார் கூட்டியான் வந்து அவர் சொல்ல சொல்ல எழுதணும். அப்படி எழுதி கொடுத்துக்கணும். அப்புறம் நான் உன்னை சேர்த்து விட்டுட்டா இருடா கவலைப்படாதான்னு சொன்னார். இது ஏன் சேனாத இது கேட்டால் ஏன் சேனாத வீட்டுக்கு போகிறோம். அவர் அசிஸ்டன்ட் என்ன செய்யணும்னா, இல்லைப்பா இப்போ இல்லைப்பா, அப்புறம் கொஞ்ச நாள் சின்ன ரொம்ப சின்ன பையனாக இருக்க, இன்னும் என்ன அசிஸ்டன்ட் வேலை செய்கிறேன். அப்போ நான் பதினாறு வயசு பதினேழு வயசு தான்.
ஓ, இதெல்லாம் பதினாறு வயசு அந்த டைம்லேயே வா?
ஆமாம். ஆனால் அவர் விடவே இல்லை. டெய்லி போய் ஒரு மூணாவது நாள் டெய்லி இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன்னை கொன்னே விடுவேன், உன்னை கொன்னே விட விட்டார். அப்புறம் நாலாவது நாள் நான் விடவே இல்லை அவரை. நாலாவது நாள் போயிருந்தேன். அவர் நாலாவது நாள் என்னால் அடிக்க வந்துட்டார். இங்கே இது வந்தீங்கன்னா கொன்னே விடுவேன். அவர் காலையில் ஏழு மணிக்கு கிளம்பு, நான் அங்கே ஆறு மணிக்கெல்லாம் நிற்பேன். ஓடா அப்படின்னுவார். நான் அந்த கோயில் பக்கத்தில் இந்த டைரக்ட் காலனி கோயில் இருக்குல்ல, அங்கே வந்து நின்றுக்குவேன். அப்போ மறுபடியும் திரும்பி இது மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை என்னை அடிக்க ஓடியா இருந்தாலும் நான் ஓடியான்ட்டேன். எஸ்பி முத்துராமன் சார்கிட்ட போய் பார்க்க, இந்த பக்கம் வர எல்லையிலேயே வராத, ஓடிப்போ, நீ கண்ணதாசன் ஐயா கிட்ட வந்து வந்தாலும் சரி, யாருக்கிட்ட இருந்தாலும் இங்கே வராத, கொஞ்ச நாள் சென்ன போடுவா போ அப்படின்னு சொல்லிட்டார். போய் ஊரில் போய் விவசாயத்தை பாடுறான்னு சொல்லிட்டார். என்னடா பண்ணுற, சிறுதர் சாரை போய் பார்க்குறேன். அவர் ரொம்ப சின்ன பையனாக இருக்குன்னு சொல்லி அப்புறம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார் எல்லாரையும் பார்க்குறேன்.
ம்
ஓ ரா ராமண்ணா டேரக்டரு எல்லாரும் பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் திரும்பி தூயவன் சார் வந்து ரொம்ப பசி பட்னி இந்த காலகட்டத்தில் பயங்கரமாக பசி பட்டினி, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பட்டினி இப்படியெல்லாம் இருந்தேன்.
அந்த வயசுலேயே உங்களுக்கு டைரக்ஷன் மேலே அவ்வளோ ஆர்வம்னு தெரிஞ்சதுமே அவங்க அப்பா வந்து உங்களை அப்படியே ஃபீல்டில் விட்டாங்க.
ஆமாம்.
ஆ
அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், அப்படி தூயவன் சாரை வந்து பார்த்துட்டு அவர் இல்லை. அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி வெ வெளியே போயிருக்காரு, எங்கேயோ போயிருக்காருப்பான்னு சொல்லிட்டோம். தூயவன் சாரை பார்த்துட்டு ஆற்காடு ரோடு திரும்புகிறேன். திரும்பும் போது ஒரே கூட்டம் பயங்கரமாக mgr வீட்டில்.
mgr வந்திருக்கார். அதாவது எழுபத்தி ஏழில் பத்தாவது மாதம் நாலாம் தேதி.
ம்.
நான் பசியோடு போய் நிற்கிறேன். கூட்டத்தில் வந்து ஒருத்தர் விலக்கிட்டு ஓரமாக இருங்க, அங்கே நின்னுங்கன்னு சொல்லியிருக்கார். இப்போ ஆர வீரப்பன் போனார் உள்ள. அப்புறம் கே கே ராமச்சந்திரன் இப்போ இருக்கார்ல, அவர் அங்கே அப்பா மினிஸ்டர்.
ம்.
அப்புறம் க அந்த திருநாவுக்கரசு போனார். அப்புறம் டி நகர் மூர்த்தி போனார். டி நகர் மூர்த்தி வீட்டில் பக்கத்து வீட்டு மாமா வீட்டில் நான் தங்கியிருக்கிறேன். இப்போ அங்கே வந்து இருக்கும்போது எல்லாம் போயிட்டு வந்தாங்க. திடீர்னு வந்து அந்த கருப்புசாமி பாண்டியனும் அவர் வந்தார். அப்போ நான் என்ன பண்ணேன், போகும்போது பார்த்துக்கிட்டே இருந்தேன், எல்லாம் போயிட்டுருக்காங்க வைக்கிறாங்க. அப்போ அந்த வே விலக்கி விட்டார்ல, ஆளுகளை ஒதுக்கி விட்டவர் என்னை பார்த்துட்டார். பார்த்தோன்னே என்னை பார்த்துட்டே, தம்பி இங்கே வாடான்னு. அண்ணா என்னைய வேணான்னு கேட்டேன். ஆமான்னு. இங்கே வாடா, எந்த ஊரான்னு கேட்டார். அண்ணா நான் புதுக்கோட்டை. நான் புதுக்கோட்டை எந்த ஊர்? மடத்துப்பட்டி. நான் புதுக்கோட்டையில பத்தொம்போது கிலோமீட்டர் மடத்துப்பட்டி. அப்படியா, மாணிக்கம் மாநாடா கேட்டார்.
ஓ, உங்க அப்பா பேர் அவரு தெரிஞ்சு கேட்டாங்களா?
அப்படியே கேட்டோன்னே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஆமாண்ணா மாணிக்கம், உன் பேர் subburaj தானே? ஆமாண்ணா. நான் அழுதுட்டேன். ஏன்னா ரொம்ப சொந்தக்காரரு, ஊருக்காரராக போயிருக்கிறேன்.
ம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா subburaj. நான் பசி, நாலு நாள் அஞ்சு நாள் பசி பார்த்துட்டேன்.
தெரிஞ்ச ஒருத்தவங்களை பார்த்துட்டு ஒரு சந்தோஷம்.
ஏ சாப்பிட்டேடான்னு கேட்டாங்க. நான் நாலு நாளாச்சு நான் சாப்பிட்டு. ஒரு மூணு மணிக்கு என்ன நேராக mgr சாப்பாடு ஃபுல்லாக கருவாடு கிருவாடு மீன் கறி கிரி எல்லாம் கீரை கீரை எல்லாம் வச்சார். நான் ஒரு ஆள் சாப்பாடு ஆறு ஆள் சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பிட்டு அப்படியே நின்று நான் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து கூப்பிட்டார். கூப்பிட்டு ஆரவாரம் பண்ணிட்ட அறிவு என் தம்பி, எங்கள் ஊருக்கார பையன், திருநாவுக்கரசில் இவர் கே கே ராமச்சந்திரன் அறிமுகம் பண்ணார். அப்புறம் ஆரவாரம் பண்ண சொன்னார், என்ன என்ன வேலை செய்கிறாருன்னு கேட்டார். தம்பி என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்டார். நான் அசிஸ்டண்ட்டாக வேலை செய்கிறேன். சரி நம்ம கம்பெனிக்கு வா, ரொம்ப பொடி பையனாக இருக்கா, என்ன வயசுன்னு கேட்டார். நான் பதினேழு வயசுன்னு சொன்னேன். அப்படியா, சரி வா நம்ம கம்பெனிக்கு வந்து. எங்கேயா இருக்குது கம்பெனின்னு கேட்டேன். கலைஞர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கு வா, ராயா ராயப்பேட்டைன்னு சொன்னார். சரியான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பார்த்தா தலைவர் கீ கீழே ஓடி நட அப்படி நடந்து ஓடி வர்றார். யார்? புரட்சி தலைவர்.
ம்.
கீழே இறங்கணும்னா நான் ஓடி போய் காலில் விழுந்து கும்பிட்டேன். கும்பிட்டு ஐயா வணக்கம் ஐயா. இல்லை நம்ம கட்சியெல்லாம் எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கியா, சூப்பராக, உங்களை அடிக்க யாரும் இல்லையா? அப்படியா, என்ன வேலை செய்ய வந்து என்ன வேலை செய்யறாரு கேட்டார். அசன்டர் வேலை செய்ய. யார் பாரதிதாசன் சேர்த்துடணுமா, இல்லை போய் சிறுதர் சேர்த்துணுமா, இல்லை பாலச்சந்திரன்? ஐயா வேண்டாம் யான்னு சொன்னேன்.
ஆல்ரெடி கண்ணதாசன் அவங்களோட ரெக்கமெண்ட்
ஆமாம் ஐயா கும்பிடு வேண்டாம் ஐயா, நீங்கள் வேண்டி சேர்த்து விடணும். என்னன்னு ஏற்கனவே ஐயா கண்ணதாசன் ஐயா தான் என்னை சேர்த்து விட்டார். அவர் பாட்டு எழுதலை, அவர் என்னை ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீங்க, நான் இப்படி சிரிச்சுக்கிட்டே தான் சொல்கிறேன், நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க, வேண்டாயா எனக்கு வேண்டாயா, நானே ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி அவர் உண்மையை சொல்கிறேன்னு க தட்டி கொடுத்து மாணிக்கா இப்படி சொன்னார். சொன்ன உடனே ஐயாயிரம் ரூபா பணத்தை கொடுத்தாரு.
ஓ.
நேராக போனேன் அன்னபூர்ணா ஹோட்டல், அப்போ ஹவுஸ் பக்கத்தில் அது இருந்த ஆந்திரா ஹோட்டல்.
ம்.
அப்போ ஒரு ரூபா தான் சாப்பாடு, புல் சாப்பாடு. ஆறு மாதத்துக்கு டோக்கன் வாங்கினேன். நேராக ஆறு மாதத்துக்கு வாடகை. அப்போ இருபது ரூபா வாடகை.
ம்.
இந்த மாதிரி ரூம்பு இருபது ரூபா வாடகை. அப்போ இருபது ரூபா கொடுத்துட்டு ஆறு மாதம் கொடுத்துட்டு நேராக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ட்ரெஸ் எடுத்தேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கு அனுப்புனேன். இந்த மாதிரி அண்ணன் மாணிக்கனை நான் பார்த்தேன், mgr பார்க்க போகும்போது அண்ணன் மாணிக்கன் வந்தார். அவர்கிட்ட பார்த்தோன்னே சோறு போட்டார், வச்சார். mgr ஒரு சாப்பாடு போட்டு தலைவர் கொடுத்த காசு இது ஐயாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இங்கே செலவு பண்ணிட்டேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு அனுப்பியிருக்கப்பா, இது தலைவர் காசு, புரட்சி தலைவர் காசு அப்படின்னு சொல்லி லெட்ரு எழுதினேன். கடைசி சாகு வரைக்கும் எங்கள் அப்பா வந்து அதை செலவு பண்ணலை. அவர் தான் எங்களுக்கெல்லாம் பெரிய வழிகாட்டி எல்லாம். எங்கள் அண்ணன் வந்து சா அவர் சாப்பா வேலை செஞ்சுட்டு வர்றதை அந்த சாப்பாடு பூரா நாங்கள் சாப்பிட்றோம். அதை ஒன்றுமே கேட்க மாட்டார், ஒன்றுமே சொல்ல மாட்டார். அப்படி உள்ள ஒரு மனுஷன் சொல்கிறத என்னைய வந்து உண்மையே உண்மையைத்தான் சொல்லுவான்னு சொல்லி அப்படி உள்ள அதை நல்லா வச்சிருந்தார். அந்த தெய்வம் போன பிறகு தான் எனக்கு உயிரே போச்சு.
vijayakanth சாரோட இழப்பு உங்களால் ஏற்றுக்க முடியுதா சார்?
பயங்கர ஏற்றுக்க முடியாது. எங்களை இப்போ போயிட்டு வந்தேன், என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரு எங்கள் அண்ணன் எங்கள் உயிரோடு போனாலும் போயிட்டு போது அவர் இருக்கணும். ஏன்னா செய்யக்கூடிய மனிதன், எல்லாருக்கும் செஞ்சது.
ம்.
அப்படி உள்ள ஒரு மனுஷன், அந்த தங்கமான ஒரு தங்க கேரக்டர்.
ராஜ்கிரண் சாரோட நீங்கள் ஒர்க் பண்ண சொன்னீங்கல்ல, அவரோட படம் வந்துட்டு என் ராசாவின் மனசுல, அந்த படத்தில் வந்துட்டு vadivelu சார் முத முதல்ல அந்த படத்துல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம், vadivelu அறிவு பண்ணது நானும் ஒரு ஆள்.
அந்த முதல் படத்தில் vadivelu சார் எப்படி இருந்தார், இப்போ எப்படி சார் இருக்காரு?
முதல் படத்தில் ஒல்லியாக இருந்தால் ஆள் சாப்பாடு இல்லாமல் வசதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்கமாக இருப்பாப்புல. இப்போ வந்து பெரிய நடிகர், மிகப்பெரிய நடிகர் vadivelu. vadivelu மாதிரி ஒரு நடிகரை பார்க்கவே முடியாது. அவன் க சீனோட தான் அவன் ஊர் சும்மா சும்மா இருந்தால் நீ சும்மா இருக்க மாட்ட, நீ சும்மா இருக்க ஒரு நாக்கு சும்மா இருக்காது. ஆ ஆள் இப்படி வெட்டுவான்ல, அதெல்லாம் சொந்த அவனுடைய சீன் தான்.
ம்.
அது வந்து மிகப்பெரிய அரிய படிப்பு கம்மியாக இருந்தாலும் மிக அரிய அரியான பயங்கரமான ஞாபக சக்தி. mgr பாட்டு பயங்கரமாக பாடுவான், பழைய பாட்டெல்லாம். அப்புறம் வந்து நீங்கள் நூறு பேருக்கு டைலாக் சொல்லி கொடுத்துட்டு சொன்னீங்கன்னா அந்த நூறு பேர் டைலாக் இவன் சொல்லுவாங்க.
ஒரே ஆளாக சொல்லுவார் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், நூறு பக்கத்து உடைய அப்படி சொல்லுவாப்புல. அந்த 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 டைலாக் போச்சேன்னு சொல்லுவாப்புல.
ஆ.
நீங்கள் மாற்றி சொல்லி இல்லை இல்லை வேறு டைலாக் இல்லை, ஏன்னா subburaj எந்த அந்த டைலாக் பற்றியா சொல்லுவார். அப்படி சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ரியாக்ஷன்.
ம்.
ரியாக்ஷன் எல்லாமே அவன்கிட்ட இருந்தது. மிகப்பெரிய நடிகர் vadivelu. அவன் அண்ணனை, எங்கள் அண்ணனை வந்து தப்பாக பேசுனதுனால சாப்பாடு போட்டு வளர்த்தது எங்கள் அண்ணன்.
ம்.
அப்போ வந்து எங்கள் அண்ணன் vijayakanth கேப்டனை பற்றி தப்பாக பேசுனதுனால நான் அவங்க கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லி நான் விலகிட்டேன். எனக்கும் வடிவேலுக்கு எந்த விதமான சண்டை இல்லை, எதுவும் இல்லை. எப்போ போனாலும் தம்பி அண்ணா
இப்போ ஒரு வேளை திரும்ப அவங்க எதனா நடிக்க உங்களை கூப்பிட்டாங்கன்னா போதும்.
போக மாட்டேன். ஒரு தான் நான் இப்போ எல்லா பேட்டியும் சொல்கிறேன், போக மாட்டேன்னு. என்ன அதாவது ராஜ்கிரண் சார் மாதிரி உலகத்தில் யாரும் இல்லை.
ம்.
அதாவது யாரையும் போராமப்பட்டு பேச மாட்டார், யாரையும் குறை சொல்ல மாட்டார். நல்லா மீன் குழம்பு கறி குழம்பு நல்லா வைப்பார். நான் வந்து அவர்கிட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அவர் அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதனை யாரும் பார்த்தது. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது அவர் தான், என் பையனுக்கு பேர் வச்சது அவர் தான், எல்லாமே அவர் தான் எனக்கு இது பண்ணது.
ம்.
அப்போ வந்து இப்போ வந்து அவரை பற்றி தப்பாக போ ஒரு அப்துல்லான்னு சொல்லி ஒரு பையன் பேசுகிறப்பல, குடும்பத்தை பற்றி பேசுகிறாப்புல.
ம்.
நான் வந்து அவன் ஏற்கனவே நான் எச்சரித்தேன், இந்த மாதிரி ராஜ்கிரண் சார் பற்றி எதுவும் பேசுனீங்கன்னா அடிச்சே விடுவேன்டான்னு சொன்னேன். அடிச்சே விடுவேன், தப்பு. அவர் எங்களை எனக்கு முதலாளி, நமக்கு முதலாளி பன்னெண்டு பதிமூணு வருஷம் சாப்பிட்டு வளர்ந்துருக்குறோம், எல்லாம் அவர் காசு கொடுத்து வச்சுருக்காரு, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காரு, எனக்கு பேசுனா நான் தப்பாக பேசுவேன். இப்போ அவர் வந்து தவறு. இப்போ வந்து ரெண்டாவது மனைவி வந்த பிறகு அவர் ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு கோடி பத்து லட்ச ரூபா வாங்கின ஒரு ஆள் யாருமே ரஜினிகாந்தோடு வாங்கலை, நாற்பது லட்ச ரூபா ஐம்பது தான் வாங்கினாங்க.
ம்.
அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்திரபாபு வந்து ஒரு லட்ச ரூபா வாங்கினார். அதுக்கடுத்து கதை திரைக்கதை எழுதி நடித்து ஒரு கோடி ரூபா வாங்கினது ஒரே ஆள் வந்து பாக்கியராஜ் சார்.
பாக்யராஜ்.
முந்தாணி முடிச்சு ஒரு கோடி ரூபா நடிப்புக்குன்னு வந்து ஒரு கோடி ரூபா ஒன்று ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கின ஒரே மனுஷன் ராஜ்கிரண் தான், வேற யாரும் இல்லை.
ம்.
இவர் ஏற்றுற பிறகுதான் இப்போ வந்து கோடிக்கணக்கில் வாங்குறாங்க, நூறு கோடி இரநூறு கோடின்னு சொல்லி எல்லாமே இவர் இவர் தான் அதை முற்றுப்புள்ளி. மூணாவது படத்துக்கு நாலாவது படத்துக்கு ஒரு கோடி பத்து லட்ச ரூபா வாங்குறாங்க. இவங்களாம் நூற்றம்பது படம் வா நடித்து வாங்கலை. அப்படிப்பட்ட மனுஷன். இப்போ அதுக்கு பிறகு ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அப்புறம் இந்த மாணிக்கம், பொண்ணுவெளி பூமி நாலஞ்சு படம் பண்ணி நஷ்டத்துக்கு ஆகி அப்புறம் அப்படி இருக்கும்போது இப்போ ரெண்டாவது மனைவி அவங்க வந்தாங்க. அவங்க வந்த பிறகு தான் மறுபடியும் ரீஎன்ட்ரி சார் அவர் அவர் வழி நடத்தி தெளிவாக இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வைக்கணும்னு சொல்லி எங்கள் சாரை வந்து நல்லபடி நல்லபடியாக பண்ணி கொண்டு போகிறாங்க.
ம்.
அவங்க வந்து மிகப்பெரிய அற்புதமான தன்னுடைய மன கணவனை வந்து ரொம்ப அருமையாக நல்லபடியாக வச்சு கொண்டு வராங்க. அதுக்காக அவங்கள கும்பிடணும் முதல்ல. எங்கள் நான் ராஜ்கிரண் சார்கிட்ட வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஏழு ஏழோட இன்னும் பேசலை.
ம்.
அது நம்ம என்ன இதுன்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் என்னுடைய முதலாளி எங்கள் அண்ணன்,
நீங்க பேசுறது இல்லையா இல்லை சார் உங்கள்கிட்ட?
எங்கள் சார் பேசுறதில்ல, அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு பேசுறதில்ல.
எதனால சார்? ஓ.
அப்புறம் வந்து அதனால அவரை வந்து தப்பாக யார் பேசினாலும் எந்த இது வந்தாலும் நான் வீடு தேடி அனுப்பணும்னு சொல்லியிருக்கேன். யாருமே பேசக்கூடாது.
ம்.
அவங்க தம்பி பேசலாம், நான் பேசலாம், அவங்க குடும்பம் பேசலாம். அவரை பேசக்கூடிய அருகதே இல்லை. யாரையும் யாரையும் தப்பாக பேச மாட்டார், யாரையும் எதையுமே ஒரு உச்சரிக்கையே சொல்ல மாட்டார்.
ம்.
அப்படியேப்பட்ட மனுஷன். அந்த மனுஷன் வந்து யாரும் எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு மனுஷன். அவருக்கு எந்த தீங்கு வந்தாலும் நான் நிற்பேன் அங்கே. ஆமாம், அந்த இடத்துல அவருக்கு அந்த இடத்துல நான் நிற்பேன். எங்கள் சாரு எங்கள் ஏன்னா எனக்கு வழி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்னைய வந்து பையனுக்கு பேர் வச்சு எல்லாம் வச்சு இந்த அம்மா வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அதனால் வந்து நல்லபடியாக அவங்க இருக்கணும்.